வணக்கம் மக்களே. hindi எதிர்ப்பு, மும்மொழி கொள்கை, மீண்டும் இந்த செய்தி விவாத செய்தியாக இருக்குது. ஆல்ரெடி தமிழக அரசு தனியார் பள்ளிகளின் மூலம் மும்மொழி கொள்கை செயல்படுத்தி கொண்டு தான் இருக்கிறது. அரசு பள்ளி என்று வரும்பொழுது இருமொழி கொள்கையை பற்றி பேசுகின்ற திமுக அரசும் சரி, மற்ற கட்சிகளும் சரி, தனியார் பள்ளிகளில் ஏன் இருமொழி கொள்கையை பற்றி பேசவில்லை? அங்கு மும்மொழி கொள்கை செயல்பாட்டில் தானே இருக்குது. hindi வந்து கட்டாயமாக கற்பிச்சுக்கிட்டு தானே இருக்காங்க. இருமொழி கொள்கையை பேசுகின்ற நீங்கள் முதலில் தனியார் பள்ளிகளில் hindi பாடத்தை நீக்குங்க, hindi மொழியை நீக்குங்க. நீக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இருமொழி கொள்கை ஸ்டாண்டில் தான் இருப்போம்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட வந்து தெரிவிங்க. ஆனால் தனியார் பள்ளிக்கு மட்டும் மும்மொழி கொள்கையை ஏற்கின்ற நீங்கள் அரசு பள்ளிக்கு மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டீங்களா? அரசு பள்ளிக்கு மட்டும் இருமொழி கொள்கை, தனியார் பள்ளிக்கு மும்மொழி கொள்கை, எவ்வளோ முரண் இருக்குன்னு பாருங்க. தமிழக அரசு மொழிப்பற்று கொண்டிருந்தால், tamil மொழியின் மீது அக்கறை இருந்தால், நிஜமாகவே இருமொழி கொள்கையை தான் நீங்கள் இங்கே செயல்படுத்த விரும்பினால் அனைத்து தனியார் பள்ளிகளிலும் ஹிந்தியை வந்து நீக்குங்க. tamilnadu டில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும், அரசு பள்ளியாகட்டும் அது தனியார் பள்ளியாகட்டும், இருமொழி கொள்கை மட்டும்தான் இங்கே செயல்பட வேண்டும். அப்படி உங்களால் செயல்படுத்த முடியுமா? அப்படி செயல்படுத்துங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து hindi எதிர்ப்பு இந்தமாரி நாடகம்லாம் அப்புறம் நடத்திக்கலாம். என்னை பொறுத்தவரை அந்தந்த மாநில மொழியும் ப்ளஸ் ஆங்கில மொழியும் ஆகிய இரு மொழிகள் மட்டுமே கற்பிக்கப்பட வேண்டும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி மக்களே.